Welcome to Sri Raam Real Estate. நம்ம சேனல் இன்றைக்கி தான் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம இன்றைக்கி பார்க்குற வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ஏக்கருங்க ஒரு சூப்பரான செம்மண் பூமி சேலுக்கு வந்திருக்குதுங்க. இது செஞ்சேரிப்புத்தூர் ஏரியாவில் லொக்கேட் ஆகிருக்குதுங்க. பல்லடம் டு உடுமலை மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக ஒரு மூன்றரை கிலோமீட்டர் வந்தால் இந்த லேண்டை ரீச் பண்ணிடலாங்க. நல்ல தார் ரோடு ஃபேஸ்லேயே இந்த லேண்ட் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தா நூறு அடியிலேயே உங்களுக்கு பஸ் ஸ்டாப் வந்துருங்க. இந்த லேண்டு மொத்தம் நாலு ஏக்கருங்க. இதில் ரெண்டு ஏக்கர் கொடுத்துட்டாங்க. மிச்சம் இருக்கிற ரெண்டு ஏக்கர் தான் நம்ம இப்போ பார்க்குறோங்க. இந்த ரெண்டு ஏக்கருக்கு உங்களுக்கு முந்நூறு அடி தார் ரோடு ஃபேஸுங்க. இந்த பூமி வடக்கு பார்த்து அமைஞ்சிருக்குதுங்க. நல்ல செம்மண் பூமிங்க. எல்லாருமே சுற்றி விவசாயம் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆப்போசிட்லேயே கிணறு வெட்டி உங்களுக்கு மல்பெரி பண்ணிகிட்டு இருக்காங்க. பக்கத்தில் ஒருத்தர் ஃபார்ம் ஹவுஸ் கட்டி விவசாயம் பண்ணிகிட்டு இருக்காங்க. நல்லா ஃபென்சிங் போட்டு உள்ள வீடு கட்டியிருக்காங்க. நம்ம பார்க்குற பூமியில் பார்த்தா உங்களுக்கு பிஏபி வாய்க்கா தண்ணி வந்துருங்க. ஒரு முந்நூறு அடி தார் ரோடு ஃபேஸ் வந்துருங்க. வடக்கு பார்த்து இந்த பூமி கன்னிமூலை ஏறி ஜலமூலை இழுத்து இந்த பூமி வந்துருங்க. பக்கத்துல எல்லாம் தக்காளி போட்டிருக்காங்க, தென்னை மரம் போட்டிருக்காங்க. எல்லாமே போக்குவரத்து நிறைஞ்ச ரோட்டில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுக்கு இங்கே இது விவசாயத்துக்கும் ஆகுங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஒரு தொழிற்சாலை ஆரம்பிக்கிறதுனால இந்த லேண்டு வாங்கலாங்க. ஒரு இண்டஸ்ட்ரிக்கெல்லாம் இது சூப்பரான ஏரியாங்க. ஃபார்ம் ஹவுஸ் கட்டி இருக்கிறதுக்கும் நல்ல ஏரியாங்க. பக்கத்துலேயே ஒரு ஸ்பின்னிங் மில் இருக்குதுங்க. அந்த சைட் ஃபுல்லாமே உங்களுக்கு வீடு தோட்டம் எல்லாமே இருக்குதுங்க. ஊரடி பூமிங்க இது. உங்களுக்கு மெயின் ரோட்லேருந்து ஒரு மூன்றரை கிலோமீட்டர் வந்து இந்த லேண்டுக்கு நம்ம வந்துக்கலாங்க. இந்த லேண்ட் பார்ட் சேலும் அவைலபிளுங்க. ஒரு ஏக்கர் வேணாலும் நம்ம பிரித்து வாங்கிக்கலாங்க. ஏன்னா அந்தளவுக்கு இந்த லேண்டுக்கு ரோடு ஃபேஸ் இருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு பார்ட்டி சொல்கிற விலை பார்த்தா ஏக்கர் ஐம்பத்தி ரெண்டு லட்ச ரூபா ஃபைனலாக கேட்குறாங்க. ஒரு சின்ன நெகோசியேஷன் இந்த லேண்ட் கிடைக்குங்க. இந்த லேண்ட் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.